Subscribe to my channel.
Theni மாவட்டம் போடிகனூர் அரசு சட்ட அரசு பொறியியல் கல்லூரியில் திருநெல்வேலி மாவட்டம் பர்கிட் மாநகரம் பகுதியைச் சேர்ந்த தம்பி விக்னேஷ் என்பவர் ஒரு மர்மமான முறையில் இறந்துள்ளார். அவருடைய இறப்பை பார்க்கும்போது முழுமையாக ஏதோ திட்டமிட்டு படுகொலை செய்தது போன்றுதான் தோன்றுகிறது. காரணம், அந்த இறந்த பின்பு மாணவன் இறந்து விட்டதாக அந்த தகவலை திருநெல்வேலியில் உள்ள அவருடைய பெற்றோர் செல்வம் அவர்களுக்கு கல்லூரி நிர்வாகம் சார்பாக சொல்லப்பட்டது. உடனடியாக இங்கே இருந்து பெற்றோருடைய பெற்றோர் வந்து அந்த மாணவனின் உடலை பார்க்க செல்லும் போது மாணவனின் உடல் அங்கு கிடையாது. காரணம் என்னன்னா, மாணவன் வந்து முதலில் மயக்க நிலையில் இருப்பதாக பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு பின்னர் உங்களுடைய மாணவன் அந்த மாணவன் இறந்து விட்டான், அவனை வந்து நாங்கள் தேனி அரசு மருத்துவக் கல்லூரிக்கு நாங்கள் அழைத்து சென்று விட்டோம், நீங்க வேணா அங்க போய் பாருங்க அப்படின்னு இருக்காங்க. அங்க போய் அது போக நாங்கள் எதுக்காக அந்த மாணவன் இறந்தான்னு சொல்லி அந்த பெற்றோர் வந்து அந்த கல்லூரி நிர்வாகத்திடம் கேட்கும் போது கல்லூரி நிர்வாகம் என்ன சொல்றதுன்னா, மாணவனுக்கு வலிப்பு ஏற்பட்டு இறந்து விட்டதாக சொன்னார்கள். ஆனால் அந்த மாணவனுடைய உடலை போய் பார்க்கும்போது மூக்கிலிருந்தும் காதுகளிலிருந்தும் ரத்தம் வந்து கொண்டிருந்தது. வந்து கொண்டிருந்த தடயமானது அப்படியே இருந்தது. இதனால் சந்தேகம் ஏற்பட்டு எங்களுடைய மாணவ அதாவது ஒரு வலிப்பு நோய் என்பது ஏற்கனவே ஒரு மாணவனுக்கு வந்திருந்தால் மட்டும்தான் மீண்டும் அந்த வலிப்பு நோய் வரும். ஆனா இந்த மாணவனுக்கு இது நாள் வரைக்கும் அந்த வலிப்பு நோயே வந்தது கிடையாது என்பதுதான் ஒரு உண்மை. அதெல்லாம் தாண்டி நம்ம போய் அந்த எங்க இறந்து கிடந்தாலும் அந்த இடத்தை போய் பார்க்கும்போது அந்த கழிவறையில் ஒரு ஆளை வெட்டியது போல் ரத்தம் முழுமையாக அந்த கழிவறை முழுவதுமாக ரத்தம் இருந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது மாணவர் நிச்சயமாக அவர் படுகொலை தான் செய்யப்பட்டிருப்பார் என்ற சந்தேகம் எங்களுக்கு முழுமையாக ஏற்பட்டுள்ளது. இந்த சந்தேகத்தை தீர்க்க வேண்டும் என்று நாங்கள் கல்லூரி நிர்வாகத்திடம் கேட்கும் போது கல்லூரி நிர்வாகம் எங்களுக்கு எந்த விதமான ஒத்துழைப்பும் கொடுக்காமல், இல்ல அவன் காக்காவளி போந்துதான் செத்து போனான், அந்த காக்காவளி வந்து செத்ததுக்கு அப்புறம் வந்து எறும்பு கடிச்சதுனால இவ்வளவு ரத்தம் வந்துச்சு சொல்றாங்க. ஒரு அலட்சியமான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். அது எங்களுக்கு ஒரு மன வேதனை தெரிகிறது. இது சம்பந்தமாக நாம் தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் வந்து நாம் புகார் தெரிவிக்கும் போதும் அவர்களும் இந்த படுகொலையை ஒரு அலட்சியமாக தான் பார்க்கிறார்கள். இது சம்பந்தமாக நாங்கள் இன்று நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் வந்து மனு அளிக்க வந்திருக்கிறோம். தொடர்ந்து இந்த திராவிட மாடல் அரசியல் தொடர்ந்து மாணவர்கள் மாணவர்களுக்கே அந்த கல்லூரியில் சென்று படிப்பதற்கு ஒரு போதுமான ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான் நிலவி கொண்டிருக்கிறது. இது போ அதாவது இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் வாக்கு வங்கிகளை இலவசமாக பெற்றுக்கொண்ட இந்த திராவிட மாடல் அரசு வாக்குகளை பெற்ற பின்பு இவர்களை வந்து நடு ரோட்டில் விட்ட மாதிரி தான் தோணுது. இது போன்ற சூழல் தான் தமிழகம் முழுவதும் இருக்கிறது. கடந்த வாரம் கூட பைக்ல போன ஒரு மாணவனை பிடிச்சி கையை வெட்டுதாங்க. புல்லட்ல போன மாணவன், ஏன்னா நீ ஏன்டா அந்த புல்லட்டை வச்சிருக்க அப்படின்ட்டு. இது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அவல நிலை. விடியல் அரசுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் விடியல் அரசு இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு எந்த விதமான ஒரு விடியல் சம்பந்தமான எந்த வித நலத்திட்டமும் எந்த விதமான பாதுகாப்பும் நமக்கு கொடுக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் தொடருமானால் திராவிட மாடல் அரசு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் வசிக்கக்கூடிய எந்த பகுதியிலும் தங்களுடைய வாக்குகளை சேகரிக்க வர முடியாது என்பதை இந்த நேரத்தில் கடுமையாக தெரிவித்துக் கொண்டு, மாணவனுடைய இறப்பிற்கு சரியான நீதி கிடைக்கும் வரை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தொடர்ந்து இந்த மாணவனுடைய இறப்பிற்கு நீதி கேட்கும் போராட்டத்தில் தொடர்ந்து பங்கேற்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, தவறு பட்சத்தில் இல்ல என்னன்னா அந்த அந்த மாணவர் விடுதி வந்து அந்த கல்லூரியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் அந்த சைடுல இருக்கு. அந்த கல்லூரி விடுதியில சக மாணவர்கள் மட்டும் இல்லாமல் அங்க வந்து அன்னைக்கு வந்து ஒரு பதிமூணு மாணவர்கள் கூட ஒன்னா படிச்சிருக்காங்க. அந்த பதிமூணு மாணவர்கள் கூப்பிட்டு வந்து விசாரிக்கணும். அதுபோக இந்த விடுதி இருக்கக்கூடிய பகுதியில ஒரு அரசு மதுபான கூடம் இருக்கு. அந்த மதுபான அந்த மற்றவங்களை பாத்தீங்கன்னா அங்க பக்க பக்கத்துல உள்ள மற்ற கம்யூனிட்டி சார்ந்தவங்க ஆஹ் இந்த விடுதியில வந்து தங்கியிருந்து போறதெல்லாம் வாடிக்கையாக தான் இருக்கு. ஆனா இது சம்பந்தமா பல்வேறு எதிர்ப்பு புகாரும் கொடுத்துருக்காங்க. அந்த புகாருக்கு ஆஹ் நம்ம கல்லூரி நிர்வாகம் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. எங்களுக்கு இந்த சாவலை வந்து நூறு சதவீதம் சந்தேகம் தான். ஏதோ ஒரு ஏதோ ஒரு கால் புணர்ச்சியில கொலை நடந்திருக்கு என்பதுதான் உண்மை. தொடர் எங்களுக்கு விசாரணை வந்து வேற இல்ல. முதற்கட்டமா இந்த கல்லூரி அந்த கல்லூரியினுடைய முதல்வர் மற்றும் விடுதி காப்பாளர் அவர்களோட அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அவர்களை வந்து எஃப்ஐஆர்ல கொண்டு வந்து அவங்க தான் அக்யூஸ்டா கொண்டு வரணும். அதுபோக இந்த மாணவனுடைய இறப்பிற்கு நீதி வேண்டும் முதல்ல. அதுபோக அந்த அந்த படித்த இளைஞனுடைய வீட்டுல ஒரு இறப்பாயிட்டு அவனோட வீட்டிற்கு வந்து அரசு ஒரு அரசு வேலை வந்து உத்தரவாதம் கொடுக்கணும் என்பது எங்களுடைய முதன்மையான கோரிக்கை. அது மட்டுமல்ல, அந்த இழந்த மாணவனை இழந்து வாழக்கூடிய அந்த குடும்பத்திற்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நிதி வேண்டும் என்பது எங்களுடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கோரிக்கை. தவறும் பட்சத்தில் நாங்கள் தொடர்ந்து இது போன்ற மற்ற எங்க தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சார்ந்த அத்தனை ஊர்களையும் திரட்டி ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம். எங்களுடைய தலைவருடைய ஆணை பெற்று கண்டிப்பாக நடை நடத்தி காட்டுவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கொலை வழக்கா பதிவு செய்யணும்னு சொல்லி.